மாதவி இவங்க ஒரு கணிகை குல பெண். ஏதாவது ஒரு பொது நிகழ்ச்சிகளில் அரசர் பொதுமக்கள் முன்னாடி ஆடல் பாடல் செஞ்சு அதை அரங்கேற்றம் பண்ணுறது தான் இவங்களோட தொழிலாகவே இருந்தது. இந்த குலத்தில் பிறந்த பெண்களுக்கு சில விதிமுறைகள் இருந்துச்சு. அதாவது முறைப்படி திருமணம் செஞ்சுக்க கூடாது, ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு வாழக்கூடாது, திருமணம் செஞ்சுக்காம குழந்தைய பெற்றுக்கலாம். அப்படி பிறந்த பெண் குழந்தைகள் எல்லாத்துக்கும் 5 வயசுல இருந்து ஆடல் பாடல் கற்றுக்கிட்டு அதை அடுத்த தலைமுறைக்கு எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். இந்த குலத்தில் பிறந்தவங்க தான் சித்ராபதி. அவங்களுக்கு பிறந்தவங்க தான் மாதவி. இந்த மாதவி தன்னோட அம்மா கிட்ட ஆடல் பாடலை முறையாக கற்றுக்குறாங்க. ஆடல் பாடல் மட்டும் இல்லாமல் தனக்கு தானே ஒப்பனை செய்து கொள்வதிலையும் இவங்க ரொம்ப திறமை வாய்ந்தவங்களா இருந்திருக்கிறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சித்ராபதி அரசர்கிட்ட அனுமதி வாங்கி தன்னோட மகளை அரங்கேற்றத்திற்காக அனுப்பி வைக்கிறாங்க. இந்த அரங்கேற்றத்தில் மாதவி 11 வகையான நடனத்தை ஆடி மக்கள் அனைவரையும் வியக்க வைக்கிறாங்க. கோவலனும் மாதவியோட நடனத்தை மெய்மறந்து பார்த்துட்டு இருக்காரு. இதை பார்த்த மாதவிக்கு கோவலன் மேல காதல் வருது. ஆனா மாதவி இதை கோவலன் கிட்ட கொஞ்சம் கூட வெளிப்படையா காட்டிக்கொள்ளல. அரங்கேற்றம் முடிஞ்சதும் அரசர் மாதவியை புகழ்ந்து அவளுக்கு முத்து மாலை ஒன்ன பரிசா கொடுக்குறாங்க. நடன தலைக்கோழி அப்படின்ற ஒரு பட்டத்தை கொடுக்குறாங்க. மேலும் மாதவி 1008 பொற்காசிற்கு தகுதியுடையவள் அப்படின்னு சொல்றாரு. இதை யூஸ் பண்ணிக்கிட்ட சித்ராவதி தன்னோட வேலைக்காரியை கூப்பிட்டு ஒரு மாலையை கொடுத்து, இந்த மாலையை 1008 பொற்காசுகள் கொடுத்து யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு மாதவி கிடைப்பாள் அப்படின்னு சொல்றாங்க. கோவலன் அந்த மாலையை வாங்கிக்கிறான். சித்ராபதிக்கு அந்த மாலையை வாங்கினது ஒரு பெரிய வணிகரோட பையன் அப்படின்றது தெரிய வருது. அந்த வணிகரோட பையன் ஏற்கனவே திருமணம் முடித்தவன் அப்படின்ற விஷயமும் அவங்களுக்கு தெரிய வருது. இருந்தாலும் மாதவியை கோவலனுக்கு திருமணம் செஞ்சு கொடுக்க அவங்க முடிவு பண்றாங்க.